சாந்தி வில்லியம்ஸ் அம்மாவுக்கு வந்து நீங்க ஆரம்பத்துல இருந்தே கொடுத்துட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமாப்பா,
ஸோ அவங்களுக்கும் உங்களுக்கும் ஆன அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் எப்படி போயிட்டு இருக்கு, எப்படி இருக்காங்க?
நல்லா பேசுவாங்க. நல்லா இருக்காங்க, நல்லா பேசுவாங்க. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தான் ஏதோ பேசும்பொழுது சொன்னாங்க, நான் சிறகடிக்க ஆசை பார்க்கலப்பா, திடீர்னு இங்கே எல்லாரும் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு தான்ப்பா நானும் பார்க்க ஆரம்பிச்சேன்.
ம்.
இப்போ டெய்லி நானும் பார்க்குறேன்ப்பா, ரொம்ப நல்லா பேசுகிறீங்கப்பா நீங்கள் அப்படின்னுவாங்க. இப்படி தான் பேசுவாங்க அவங்க.
Okay okay.
ரொம்ப நல்லா பேசியிருக்கீங்கப்பா அப்படின்னாங்க.
ம்
என்ன மேடம் உங்களுக்கெல்லாம் பேசுனதை விடவா நான் பேசியிருக்கேன்? இல்லை இல்லை, அது ஒரு அது வந்து ஃபுல்லாகவே ஷவுட்டிங் தான். அது ஒரு மாதிரி அரகண்டான கேரக்டர் தான்.
ம் ம்.
மருமகளை பார்த்தாலே வெறுப்பு வரும், சரோவை பார்த்தாலே அந்த மெட்டி வலியில்.
எஸ். ம் ம் ம்.
இதில் வந்து ஒரு மருமகிட்ட பாசம், இன்னொரு மருமகிட்ட பணக்காரி, இன்னொரு மருமகளை கண்ட
என்கிட்ட ஆமாம், சொத்து வரப்போகுது. ஸோ அந்த ஒரு ம்
ஒன்றுமே காசே இல்லாதவ, இவளை ஏன் நம்ம மதிக்கணும், இவளை எப்படியா வெளியே விரட்டணும், அந்த மாதிரி தாட் இருக்க மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா?
ம். ஓகே.
அது ஒரு டிஃப்ரெண்ட் வேரியேஷன்ஸ் அந்த இது.